எழுத்தாளர் Ramya அவர்களை பற்றி அறிமுகம் செய்ய முதுகலை மாணவர் பிரவீன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் Ramya அவர்கள் நவீன தமிழ் இலக்கியத்தில் கானா சுப்பிரமணியம் தொடங்கி ஜெயமோகன் வரை குறுங்குழு ஒன்று ஒரு இயக்கமாக மானுடத்தின் மீதான மீதான நம்பிக்கையில் தமிழ் வாழ்வின் மீதான அக்கறையில் தொடர்ந்து இயங்கி வந்திருப்பது கண்டபோது பிரமிப்படுகிறேன். எழுத்தாளர் Ramya அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மு தலையசிங்கம் என்ற தமிழ் சிந்தனையாளர் மெய் முதல்வாதம் மெய்யுள் என்ற ஒரு சிந்தனையை அறிமுகப்படுத்துகிறார் தமிழுக்கு. அதில் அவர் வந்து இலக்கியத்தை அழிக்கும் கலை, கலையை அழிக்கும் கலை வந்து உருவாகி வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு புதிய சிந்தனை மாற்றம் இந்த தமிழுக்கு தேவைப்படுது அப்படின்றத முன்வைக்கிறார். ஏன்னா மறுமலர்ச்சி காலகட்டத்திலேருந்து பார்த்தோம்னா இலக்கிய உருவங்கள் சார்ந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய மாற்றம் எதுவும் நிகழலை. ஈவன் மார்க்சியம் வந்ததுக்கு அப்புறம் கூட அது தன்னளவில் தன்னளவில் அது பல கூறுகளாக பிளவுபட்டதே ஒழிய அது பெரிய மாற்றத்தை ஒன்றும் நிகழ்த்தலை அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப ஒரு அடிப்படை சிந்தனை மாற்றம் நிகழக்கூடிய அதுக்கு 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 அடுத்த காலகட்ட படைப்புகளை ஒரு மெய்யுள் அப்படின்னு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் முன்வைக்கப்பட்ட இந்த விஷயம் பெரிய அளவில் விவாதத்தையோ எந்த ஒரு சலனத்தையோ ஏற்படுத்தாம அப்படியே கடந்து போகப்பட்டது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மேற்குலகில் தெரிதான்ற ஒரு பின்னவீனத்துவ தத்துவவாதி ஒரு கட் தன்னுடைய கட்டவிழ்ப்பு கருத்தியலை முன்வைக்கிறார். ஆனா அது அங்க மிகப்பெரிய சலனத்தை ஏற்படுத்துது. அங்கிருந்து தத்துவ கோட்பாடுகள் பிறக்குது, படைப்புகள் உருவாகி வருது. அங்கிருந்து அது தமிழுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நமக்கு தமிழுக்கு வந்து சேருது. ஆஹ் தமிழ்ல எண்பதுகள்ல அங்கிருந்து வந்த உடனே அப்படியே நம்ம ஏத்துக்கிடலை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல நம்மளோட நவீன காலகட்டம் ஆரம்பிக்குது. புதுமைப்பித்தன்ல இருந்து ஆரம்பித்த நம்மளுடைய தமிழ் சிறுகதையுடைய மரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வரும்போது தன்னுடைய பீக் அச்சீவ் பண்ணுதுன்னு சொல்லலாம். அறுபது எழுபதுகளில் பீக் அச்சீவ் பண்ணி அது ஒரு மாதிரியான ஒரு உச்சபட்ச நிலையை அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்து ஒரு புது தே ஒரு புது மாற்றத்தை நோக்கின ஒரு இது ஒரு ஒரு விஷயம் தேவைப்படும் பொழுது இந்த ஒரு காலகட்டத்தை எழுத்தாளர்கள் எழுந்து வராங்க. அவங்கள நம்ம வந்து பின்னவீனத்துவ எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஆஹ் நம்ம சுரேஷ்குமார் இந்திரஜித்துடைய ரொம்ப பிடித்த எழுத்தாளர்கள்னு சொல்லும்போது அவர் வண்ணநிலவனோட பாம்பும் பிடாரனும் சொல்றாரு, சுந்தரராமசாமியுடைய பல்லக்கு தூக்கிகள் சொல்றாரு, காமியோட அந்நியன், அப்புறம் போர்ஹே, மார்க்கஸ் போன்றவர்களை சொல்றாரு. முதன் முதலாக ஒரு கதையற்ற கதையை தான் வாசிக்கும் பொழுது இப்படியெல்லாம் கூட கதையெல்லாம் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி தான் இலக்கியத்துக்குள்ள தன்னுடைய பாணி எழுத்த ஒன்று வந்து கிரியேட் பண்ணி இதை எழுத ஆரம்பிக்கிறார். இதே காலகட்டத்தில் எழுத நவீன படைப்புகள் சார்ந்த எழுத்தாளர்கள் நாம இன்னைக்கு வந்து நினைவு கூர்றதே இல்லை, இல்லை அவங்கள நம்ம தீவிர எழுத்தாளர்கள் நம்ம சொல்றதே கிடையாது. உதாரணமாக சுப்பிரமணிய ராஜு, தேவக்கோட்டை வாமூர்த்தி போன்ற பாலகுமாரன் போன்றவர்களை தீவிர எழுத்து இலக்கியத்துக்குள்ள நம்ம வைக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க நவீன கால நவீன காலகட்டத்துக்கு அவங்க கவி படைப்புகள்ல இருந்து ஒரு நீர்த்து போன படைப்பை அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அப்போ இந்த காலகட்டத்தில இருந்து பின்னணுத்த காலகட்டத்துல ஒரு புதிய வகை படைப்புகளுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். இவர் தனக்கான பாணியாக குறைந்த அளவுல குறைந்த பரப்பை எடுத்துக்கொண்டு நிறைய காட்சிகள் காட்சி விவரணைகள் இல்லாம புறத்துல எழுதுறதும், அகத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கு உணர்ச்சி கொந்தளிப்புகளை எழுதாம ஆஹ் சட்டிலா சொல்லக்கூடிய படைப்புகளை அவர் கொண்டு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தன்னுடைய முதல் சிறுகதை முதல் சிறுகதை தொகுப்பை சுரேஷ்குமார் கொண்டு வர்றாரு, அலையும் சிறகுகள். அதற்கு பின்ன தொடர்ந்து ஒரு எட்டு, இப்போ சேர்த்தா எட்டு சிறுகதை தொகுப்புகள் ஆஹ் வந்திருக்கு. ஆஹ் கவிதையில ஆரம்பிச்சவர் தன்னுடைய பாணி வந்து சிறுகதை தான் அப்படின்னு கண்டறிந்ததுக்கு அப்புறம் அவர் சிறுகதையில நோக்கி பயணப்பட ஆரம்பிக்கிறார். சிறுகதையில் நாவல் எழுதியிருக்காரு. ஆனா அவருடைய முக்கியமான வெளிப்பாட்டு வடிவமா நம்ம சிறுகதையில சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் அதுல உச்சத்தை தொட்டிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆஹ் முதல் சிறுகதை தொகுப்பு ஆஹ் முதல் சிறுகதை தொகுப்பை பொறுத்து ஆஹ் ஒரு எழுத்தாளரோட முதல் சிறுகதை தொகுப்பு எந்த வகையில முக்கியம் அப்படின்னு சொல்லணும்னா, அவங்க செல் திசை எதை நோக்கி ஆஹ் இருக்கு, ஆஹ் அவங்க என்ன மாதிரியான தேடலை கொண்டிருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முதல் சிறுகதை தொகுப்பு உதவுது. அந்த வகையில பார்த்தோம்னா சுரேஷ்குமார் சிறுகதைகள்ல மூன்று வகையா பிரிக்கலாம் முதல் தொகுப்பை பொறுத்து. முதல் வந்து யதார்த்தவாத கதைகள். அதுல வந்து அன்றாட தன்மை கொண்ட எழுத்துக்களை அவர் எழுதுறாரு. குறிப்பாக அலையும் சிறகுகள், இன்னொரு ஸ்திதி மாதிரியான கதைகள் அப்படிப்பட்டவை. அலையும் சிறகுகள்ல அவர் வந்து ஒரு ஒரு அதே நவீனத்துவ இளைஞன் தான், ஒரு தனியனான ஒரு இளைஞன். அவன் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போக போறான். ஆஹ் அவன் அந்த இடத்துல என்னெல்லாம் தன்னுடைய காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் பார்ப்பானோ அந்த இதெல்லாம் விட்டு போகக்கூடிய ஒரு ஒரு நினைவேக்கத்தை வந்து அவன் சொல்லிட்டே வருவான். அது அந்த அடுக்கல் முறை நல்லா இருக்கும். இறுதியில வரும்போது அந்த இடமே அவனை மிஸ் பண்ணும் அப்படின்னு சொல்ற அந்த ட்விஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி ஆஹ் யதார்த்தவாத கதைகள் ஒரு பக்கம். இரண்டாவது யதார்த்தவாத கதைக்கும் கனவுக்கும் இடைப்பட்ட ஒரு முயக்கம் இல்ல மயக்கம்னு சொல்லலாம். ஆஹ் அந்த மாதிரியான கதைகள் வந்து இரண்டாவது வகைன்னு சொல்லலாம். இந்த இந்த தேடல் வந்து அவருக்கு அவருடைய த்ரூ அவுட் ஜேர்னி வந்து இந்த தேடல் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நம்ம இன்னைக்கு நம்ம ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த நினைவு கூறும் பொழுது நம்ம நிஜமாவே நடந்தது தான் நினைவு கூறுறோமா, இல்லை நம்ம நம்ம கற்பனையோட சேர்த்து கனவை சேர்த்து அதில் நினைவு கூர்த்தி அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக மிகைப்படுத்தி சொல்றோமா, இல்லைன்னா நாம நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்களை நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன் ஆனால் வேற எதையோ திங்க் பண்ணிட்டு இருப்பேன், அதையும் சேர்த்து இந்த நிகழ்வுகளை நான் வந்து நினைவு கூறும்போது நினைவு கூறுறேன்னா, இப்படி பல வகை கேள்விகள் இருக்கு. அப்படி யதார்த்தத்துக்கும் கனவுக்குமான முயக்கத்தை சொல்லக்கூடிய கதைகள். ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு நிகழ்த்தகவு சார்ந்த கதைகள். நிகழ்த்தகவுல நன்மை விளையக்கூடியது, அதாவது அது பெ-, மிகப்பெரிய விஷயமா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆம், ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது எப்பயுமே இடம் கிடைக்காத ஒரு ஆளுக்கு ஒரு பஸ் கிடைக்கிறதுன்றது ஒரு நிகழ்த்தகவு நன்மை தான். ஸோ அப்படி ஒரு நிகழ்த்தகவு சார்ந்த கதைகள் எழுதியிருக்காரு. இது வந்து முதல் தொகுப்பு. இரண்டாவது தொகுப்பு வரும்போது பெரும் இரண்டாவது தொகுப்பு எண்பதுகளுடைய இறுதியில தொண்ணூறுடைய ஆரம்பத்துல எழுதுறாரு. ஆஹ் பொதுவாகவே இரண்டாவது தொகுப்பு வரும்போது ஏற்கனவே ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கும் ஒரு எழுத்தாளனுக்கு. அப்ப அந்த பிம்பத்தை தகர்க்கணும்னு தான் அவன் நினைப்பான். இப்போ புது நான் வே இது இல்லை, நீ வந்து இப்படி என்ன நினைச்சிட்டு இருக்க, ஆனா நான் வேற அப்படின்னு சொல்லக்கூடிய படைப்புகளை தான் அவன் ரெண்டாவது தொகுப்புல கொடுப்பான். ஸோ இரண்டாவது தொகுப்பு வந்து மறைந்து தெரியும் கிழவன். இதுல வந்து அவரு மிகப்பெரிய அளவுக்கு வடிவ சோதனைகள் செஞ்சு பார்த்துருக்காருன்னு சொல்லலாம். ஏற்கனவே அவருடைய பாணியை பொறுத்து ஒரு ரொம்ப கான்ஷியஸான ஒரு பாணி தான். அதாவது அவருடைய ம், சொற்சிக்கனமா இருக்கட்டும், இல்லை குறைவாக சொல்லுதலாக இருக்கட்டும், அகம் சார்ந்த அவருடைய எல்லாமே வந்து குறைவான ஒரு விஷயம்தான். இதுல வடிவத்தையும் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கான்ஷியஸ் தான் அதுல கூட்டுது. ஸோ வடிவம் சார்ந்த கதைகள் அந்த வகையில எனக்கு கொஞ்சம் குறைபாடுகளா இருந்தாலும் அந்த காலகட்டத்துல அதை செஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு, அ, ஒரு அதுக்கான முன்னோடின்னு நம்ம அவரை சொல்லலாம். இரண்டாவது படிமம் சார்ந்த கதைகள். எனக்கு சுரேஷ்குமார் கதைகள் எல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நினைவு வரக்கூடிய கதைகள் இந்த படிமம் சார்ந்த கதைகளாகத்தான் இருக்கு. படிமம்னோடனே ஆஹ் அதை மிக தீவிரமாக ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒருவராக அவர் இல்லை. ஆனா இப்போ உதாரணமாக விரித்த கூந்தல் என்ற கதை, அந்த விரித்த கூந்தல்ல இருக்க மேக்சிமம் பாசிபிலிட்டியை அவர் சொல்லி அந்த படிமத்தை நம்ம மனதுல தங்க கு-, வைக்கக்கூடியவரா இருக்காரு. இது இந்த சிறுகதையில மட்டும் இல்ல, ஆஹ் பின்னாடி வரக்கூடிய இடப்பக்க மூக்குத்தி ஆஹ் போன்ற கதைகள்லையும் பார்க்கலாம். நம்மளுக்கு ஆஹ் இறுதியில நமக்கு இடப்பக்க மூக்குத்தி அப்படின்ற அந்த ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வரும். மூன்றாவது சம்பவங்கள் அளிக்கக்கூடிய கிளர்ச்சி. ஆஹ் நமக்கு பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான சம்பவங்கள் கிளர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கும். அது ஏன், எதுக்கு, என்னன்னே நம்ம சொல்ல முடியாது. அதுக்கான அது அதை நோக்கி நமக்கு ஒரு கேள்வி மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி அவருக்கு தன்னுடைய த்ரூ அவுட் ஜேர்னியில சில சம்பவங்கள் அவருக்கு கிளர்ச்சி ஊட்டி குட்டி ஊட்டிக்கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். இந்த க-, இந்த தொகுப்புல வரக்கூடிய ஒரு காதல் கதை அப்படியானது, ஆம், இந்த, இந்த தொகுப்புல இருள், இந்த தொகுப்புல வரக்கூடிய இருள்ன்ற சிறுகதை, அப்புறம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் எழுதின, ஆ, ஒரு காதல் கதை, அப்புறம் கடைசியா எழுதின நடனமங்கை போன்ற, அ, போன்ற, அ, சிறுகதைகள்ல வரக்கூடிய ஒரு சம்பவங்கள்ல அளிக்கக்கூடிய கிளர்ச்சி. அந்த சம்பவம் வந்து, ஆ, மிகச்சிறிய விஷயமா இருக்கும். சில சமயம் ஒரு நடனமங்கை தூக்கி போடுற ஒரு துணியாக இருக்கலாம், ஆ, இல்ல, ஆ, ஒரு விரித்த கூந்தலாகவோ இடப்பக்க மூக்குத்தியாகவோ எதுவாகவோ இருக்கலாம். இந்த சம்பவங்கள் அளிக்கக்கூடிய கிளர்ச்சியை பத் மேல அவருக்கான ஒரு விஷயம் இருந்துட்டே இரு-, இருக்கு. அடுத்தது மூன்றாவது தொகுப்பான மாபெரும் சூதாட்டம். இதுல வந்து அவர் தன்னுடைய பீக் அச்சீவ் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லி சொல்லலாம். சிறுகதையை பொறுத்து அவருடைய தன்னுடைய கிரியேட்டிவ் ஸ்பேஸை முழுமையா அச்சீவ் பண்ண ஒரு விஷயம்னு சொல்லி மாபெரும் சூதாட்டம்ன்ற மூன்றாவது தொகுப்பை சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய மாபெரும் சூதாட்டம்ன்றது நிகழ்த்தகவு சார்ந்து, கால மயக்கம் சார்ந்து, ஆம், அவருடைய எக்ஸ்ப்ளோரேஷன்னு சொல்லலாம். தத்துவம் சார்ந்த தேடல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு முதல்ல நமக்கு வரக்கூடிய விஷயம் நிகழ்த்தகவும் காலமயக்கமும் தான். அதுக்கப்புறம் அதை நம்ம தர்க்கத்தை நோக்கி போனதுக்கப்புறம் இது அப்படியே மறைஞ்சு போயிடும். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் திரும்பி நம்ம பார்க்கும்போது ஒரு பாசிபிலிட்டிஸை ப்ராபபிலிட்டிஸில் இருக்கக்கூடிய அந்த வியப்பு மயக்கம் வந்து நமக்கு போகவே போகிறதில்ல. அதை பற்றின மயக்கம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இரண்டாவது இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான கதையாக நான் நினைக்கிறது சுழலும் மின்விசிறி. அதில் ஒரு வேலைக்காரங்க வேலைக்காரி தன்னுடைய எஜமானர் வெளியே போனதுக்கப்புறம் ஒரு கன நேரம் ஒரு கொஞ்ச நேரம் எஜமானராக வாழ்ந்து பார்ப்பா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஐயோ அந்த ஃபேனை மறந்துட்டு வந்துட்டோமான்ற அந்த பயம் அவளுக்கு வர ஆரம்பிக்கும். இது ஒரு எப்படின்னா அந்த கன நேரத்தில் வாழ்ந்து வாழ்ந்ததுனாலேயே அவ எஜமானர் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியுமா அப்படின்ற கேள்வியை ஒரு நமக்கு வரக்கூடிய கொஷினாக வரும். இப்படி நம்ம வாழ்க்கையில பல சமயங்களில் வேற வேற ஆட்களாக வாழ்ந்து பார்ப்போம். அப்படி வாழ்ந்து பார்க்கறதுனாலே நம்ம இந்த பர்சன் பர்சனாலிட்டி மட்டும்தானா அப்படின்னு நம்ம கொஷின் பண்ணிக்கிற வேண்டியிருக்கு. ஸோ அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அதே போல் ஒரு ஃபோன் எடுக்கிறதுக்கு ஃபோன் எடுக்கிறதுக்கு போகிறது தான் கதை. அதுக்கு இடைப்பட்டதில் ஆயிரம் எண்ணங்கள் வருது. இந்த எண்ணங்களை ஒரு கதையாக எழுத முடியுமா அப்படின்றது. ஸோ இப்படி மிக குறைந்த நேரத்தில் நம்ம எண்ண ஓட்டங்கள்னால மிகப்பெரிய புனைவு பரப்பை நம்ம கிரியேட் பண்ணுறோம். சில சமயங்களில் நடக்கிறதே புனைவாக தான் நம்ம நினச்சிக்கிறோம். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து புனைவாக கொண்டு கட்டமைக்கிறதுன்றது பார்க்கும்போது இவ் இவ்வளோ குறுகிய பரப்பில் மிகப்பிறந்த ஒரு பிர பிரபஞ்சத்தை உருவாக்க முடியுமா அப்படின்ற ஒரு வியப்பு தான் இதில் வருது. அப்புறம் இதுக்கப்புறம் வரக்கூடிய சிறுகதைகள் தொகுப்புகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக ஒன்றாவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் அவர் தன்னுடைய பீக்கை அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து பல என் எதனாலும் கொண்டு வந்து அது சிறுகதையை ஆக்கிட முடியும் அப்படின்ற ஒரு இதுக்கு அவர் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் உள்ள சிறுகதைகளை சில சில எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்குது. அதாவது ஒரு திருமணம் அந்த மாதிரியான கதைகள், அதாவது ஆண்டாள் பற்றின எழுதின மரப சிறுகதைகளை புகுத்துறது, இந்த மாதிரியானது. அப்புறம் டிமானிட்டைசேஷன் பற்றி எழுதினது. இன்னைக்கு வந்து கேள்விகள் கேட்குறோம், சமகாலத்தில் நடக்கிற கதைகள்லாம் ஏன் சிறுகதைகளாக எழுத மாட்டேங்கிறாங்கன்ற கேள்விகள்லாம் வைக்கிறோம். இல்லை, அவர் எழுதியிருக்கிறாரு. அதுக்கான ஃபார்மை தனக்கான ஃபார்மை தனக்கான கிரியேட்டிவ் ஸ்பேஸை அச்சீவ் பண்ணி பல வருடங்கள் தொடர்ந்து பண்ணதுக்கப்புறம் அதை வச்சிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். இப்படி ஒட்டுமொத்தமாக சுரேஷ்குமார் இந்திரஜித்துடைய சிறுகதைகளை பொறுத்து நம்ம வந்து ஐந்து வகைகளாக ஐந்து கேட்டகரைஸாக பிரிச்சுக்கலாம். ஒன்று யதார்த்தவாதம் சார்ந்த கதைகள், இரண்டாவது நிகழ்வு அல்லது படிமம் சார்ந்த அது அளிக்கக்கூடிய கிளர்ச்சி பற்றின கதைகள், அப்புறம் உண்மைக்கும் புனைவுக்கிடையான ஒரு மயக்கத்தை சொல்லக்கூடிய கதைகள், அப்புறம் காலப்பயணம் நிகழ்த்தகவு சார்ந்து எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணக்கூடிய ஒரு கேள்வி கேட்கக்கூடிய அது மேலே இருக்கக்கூடிய கிளர்ச்சி பற்றின கதைகள், ஐந்தாவதாக வடிவ சோதனை சார்ந்து கதைகள். இவை எல்லாமே ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் தான். அதில் அவர் தன்னுடைய கிரியேட் தன்னுடைய திட்டமான வரையறைகளை பொறுத்து அவர் தன்னுடைய மேக்சிமம் பாசிபிலிட்டியை ரீச் பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம நிறுத்திக்கலாம். சுரேஷ்குமார் இந்திரஜித்துடைய படைப்புகளையும் நம்ம மு. தலைசிங்கம் முன்வைத்த மெய்யுள்ன்றதையும் இப்போ நம்ம பொருத்தி பார்க்கலாம். மெய்யுளை பொறுத்த அவர் கலையை அழிக்கக்கூடிய கலை, இலக்கியத்தை அழிக்கக்கூடிய அலை இலக்கியம் ஏன் வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டார்னா இது மூலமா ஒரு சிந்தனை மாற்றம் நிகழணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அவர் அதை மட்டும் சொல்ல, அங்கிருந்து ஒரு நம்ம த நவீன தமிழ் இலக்கியம் எந்த வீச்சுக்கு போகணும், எப்படிப்பட்டதை நோக்கி போகணுன்ற கனவையும் அவர் முன் வச்சாரு. இன்னைக்கு மனம் சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம், அடுத்து ஆழ்மனம் சார்ந்து நோக்கி போகணும், அடுத்து பேர் மனம் நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சலனத்தை ஏற்படுத்தாதது. அதற்கப்புறம் நாற்பது வருடங்கள் கருத்து அடுத்த ஒரு இளைஞர் ஒரு கூட்டம் வந்து அதை கண்டுகொண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல காவிய அரங்கில் ஊட்டி காவிய முகாமில் ஒரு காவியம் ஒரு விவாதம் நிகழ்ந்தது. அதில் எம் வேதசகாயகுமார், வெங்கட் சாமிநாதன், ஜெயமோகன், நாஞ்சில் நாடன், எம் கோபாலகிருஷ்ணன், மோகனரங்கன் சார், அப்புறம் நிறைய எழுத்தாளர்கள் அதில் கலந்துக்கிட்டு அதை பற்றி விவாதிச்சிருக்காங்க. பேர் மனம் நோக்கி அவர் போகணும்னு சொன்ன அந்த பாதை இன்னைக்கு நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு சொல்லலாம், ஆஃப்டர் வெண்முரசுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லலாம். இங்கேருந்து இன்னும் பேர்மனம் வெண்முரசுக்கு பின்னான இந்த காலகட்டம் அப்படின்றது இன்னும் பேர்மனத்தை தாண்டி நம்ம என்னத்தை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஈக்குவலாகவே வேற என்னென்ன புது வகையான படைப்புகள் நமக்கு வரணும் அப்படின்னும் அதற்கு பல படைப்புகள் வரணும்னு நம்ம எளிய விஷயங்களை நம்ம வந்து எடுத்து எழுதுறது மேலே இருக்கக்கூடிய ஒரு தயக்கம் இதெல்லாத்தையும் உடைத்து பல வகைப்பட்ட படைப்புகள் வெளிவரணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுரேஷ்குமார் இந்திரஜித்துடைய கதைகள் மீட்டு வாசிக்கப்பட வேண்டியது. வாசகர்களுக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் ஒரு எழுத்தாளராக உள்ள வரக்கூடிய ஆட்கள், அதே போல ஒரு இலக்கியவாதி என்று தன்னை நினைத்துக் கொள்ளக்கூடிய ஆட்கள் சுரேஷ்குமார் இந்திரஜித் போய் கட்டாயம் மீட்டு வாசிக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். இறுதியாக நரோபா சுரேஷ்குமார் இந்திரஜித் ஒரு பேட்டியில வந்து விருதுகள் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கா கேட்குறாங்க. இல்லை, நான் அதெல்லாம் வாங்கலை, ஆனால் அதுக்கெல்லாம் நான் கவலைப்படலை. நானே ஒரு கிளாசிக் வாசகன் தான், இந்த பொதுவாகவே இந்த வாசகர் கிளாசிக் படைப்புகளுடைய வாசகர் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இவர் சொல்லும் போது எனக்கு சாரு நிவேதாவும் எனக்கு யுவன் சந்திரசேகரும் நினைவுக்கு வந்தாங்க. இவங்களுக்கு பெரிய அளவு விருதுகளோ ஏற்புகளோ அடையாதவங்க, ஆனால் தங்களுடைய பாதையை மிக திட்டமாக எடுத்துக்கொண்டு நாற் முப்பது நாற்பது வருடங்கள் தொடர்ந்து பயணம் செஞ்சு தன்னுடைய பீக் அச்சீவ் பண்ணவங்கன்னு சொல்லலாம் தங்களுடைய பாணியில். அந்த வகையில் இந்த நாற்பது வருடங்களாக தொடர்ந்து தன்னுடைய பாணியின் மூலமாக படைப்புகளை முன்வைத்து கொண்டிருக்கக்கூடிய, எதையும் எதிர்பார்க்காம தொடர்ந்து செ செஞ்சு வரக்கூடிய சுரேஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி.
தன்னை எந்த ஒரு சிமிழுக்குள்ளும் அடக்கிக் கொள்ளாமல் நாம் வாழ்வில் யதார்த்தமாக சந்திக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒரு கதைக்களமாக கொண்டு மிக அசாத்தியமாக எழுதக்கூடிய எழுத்தாளர் ஐயா சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்கள் என்று பதிவு செய்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு விருதுகள் கொடுக்கவில்லை என்று சொன்னார்கள். இந்த அரங்கத்தில் அவருக்கு கொடுக்கப்படும் ஒவ்வொரு கரவொலியும் அவருக்கான விருதுகள் தான். எழுத்தாளர் Ramya அவர்களுக்கு நன்றி.